பொதுக்காலத்தினுடைய பதிமூன்றாவது வாரத்திலே வருகின்ற சனிக்கிழமையாகி இன்றைக்கு தொடக்க நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
யாக்கோபு தன் சகோதரனை வஞ்சித்து அவனுக்குரிய ஆசியை கவர்ந்து கொண்டான். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து, மேலும் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது முடிய. ஈசாக்கு முதிர்ந்த வயதை அடைந்தபோது அவர் கண்களின் பார்வை மங்கி போயிற்று. அவர் தம் மூத்த மகன் ஏசாவை அழைத்து, என் மகனே என்றார். ஏசா, இதோ வந்துவிட்டேன் என்றான். அவர் அவனை நோக்கி, இதோ பார், எனக்கு வயதாகிவிட்டது, சாவு என்னால் வருமோ என்று அறியேன். இப்பொழுது உன் கருவிகளான வில்லையும் அம்புக்கூட்டையும் எடுத்துக்கொள், காட்டுக்குப் போ, வேட்டையாடி எனக்கு வேட்டைக்கறி கொண்டு வா. நான் விரும்பும் முறையில் சுவையான உணவு வகைகளை சமைத்து என்னிடம் கொண்டு வா. நான் அவற்றை உண்பேன். நான் சாகுமுன் உனக்கு மனமாற ஆசி வழங்குவேன் என்றார். ஈசாக்கு தம் மகன் ஏசாவிடம் பேசியதை ரெபேக்கா கேட்டுக்கொண்டிருந்தார். வேட்டையாடி வேட்டைக்கறி கொண்டு வருமாறு ஏசா காட்டிற்கு புறப்பட்டவுடன் ரெபேக்கா தம்முடன் வீட்டில் வைத்திருந்த தம் மூத்த மகன் ஏசாவின் உடைகளில் சிறந்தவற்றை தம் இளைய மகன் யாக்கோபுக்கு உடுத்துவித்தார். அவன் கைகளையும் மிருதுவான கழுதையும் வெள்ளாட்டு குட்டிகளின் தோலால் மூடினார். அவர் சுவையான உணவு வகைகளையும் தாம் சுட்ட அப்பங்களையும் தம் மகன் யாக்கோபின் கையில் கொடுத்தார். அவனும் அவற்றை தன் தந்தையிடம் எடுத்துச் சென்று அப்பா என்று அழைத்தான். அவரும் மறுமொழியாக, ஆம் மகனே, நீ எந்த மகன் என்று கேட்க, யாக்கோபு தன் தந்தையிடம், நான் தான் உங்கள் தலைப்பேரான ஏசா. நீங்கள் சொன்னவாறு செய்திருக்கிறேன். எழுந்து உட்கார்ந்து என் வேட்டை பதார்த்தங்களை உண்டு மனமாற எனக்கு ஆசி வழங்குங்கள் என்றான். ஈசாக்கு தன் மகனை நோக்கி, மகனே, இது உனக்கு இவ்வளவு விரைவில் எப்படி அகப்பட்டது என்று கேட்க, அவன், உம் கடவுளாகிய ஆண்டவரால் தான் எனக்கு இது நிகழ்ந்தது என்றான். ஈசாக்கு யாக்கோபிடம், மகனே, அருகில் வா, நீ உண்மையிலேயே என் மகன் ஏசாதானா என்று நான் உன்னை தடவி பார்த்து தெரிந்து கொள்வேன் என்றார். யாக்கோபு தன் தந்தை அருகில் வந்தான்.
ஈசாக்கு அவனை தடவி பார்த்து, குரல் யாக்கோபின் குரல், ஆனால் கைகளோ ஏசாவின் கைகள் என்றார். அவன் கைகள் அவன் சகோதரன் ஏசாவின் கைகளைப் போல் ரோமம் அடர்ந்தவைகளாய் இருந்ததால் அவனை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. எனவே அவனுக்கு ஆசி வழங்கினார். மீண்டும் அவர், நீ உண்மையிலேயே என் மகன் ஏசாதானா என்று வினவ அவனும் ஆம் என்றார். அப்பொழுது அவர், மகனே, உண்பதற்கு வேட்டை பதார்த்தங்களை கொண்டு வா, மனமாற நான் உனக்கு ஆசி வழங்குவேன் என்றார். அவ்வாறே யாக்கோபு கொண்டுவர அவர் அதை உண்டார். பின் அவன் திராட்சை ரசம் கொண்டுவர அவர் அதை குடித்தார். அப்பொழுது அவன் தந்தை ஈசாக்கு அவனை நோக்கி, மகனே, அருகில் வந்து என்னை முத்தமிடு என்றார். அவனும் அருகில் போய் அவரை முத்தமிட ஈசாக்கு அவன் அணிந்திருந்த ஆடைகளின் நறுமணத்தை முகர்ந்து ஆசி வழங்கி உரைத்தது இதுவே: இதோ என் மகனிடமிருந்து எழும்பும் நறுமணம், ஆண்டவரின் ஆசி பெற்ற விளை நிலத்தின் வாசனையாம். வானின் பனித்துளியும் மண்ணின் செழுமையும் மிகுந்த தானியமும் திராட்சை ரசமும் கடவுள் உனக்கு வழங்குவாராக. நாடுகள் உனக்கு பணி புரிந்திடுக, மக்கள் உனக்கு பணிந்திடுக. உன்றன் சோதருக்கு தலைவன் நீ ஆகிடுவாய். உன் அன்னையின் மைந்தர் உன்னடி பணிந்திடுவர். உன்னை சபிப்பார் சாபம் பெறுக, உன்னை வாழ்த்துவார் வளமுற வாழ்க என்று ஆசி வழங்கினார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று முப்பத்து ஐந்து. ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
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 ஆண்டவரின் பெயரை புகழுங்கள், ஆண்டவரின் ஊழியரே அவரை புகழுங்கள். ஆண்டவரின் கோவிலுள் நிற்பவர்களே, நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் உள்ளவர்களே.
ஆண்டவரை புகழுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
அவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி
உமக்கே.
மத்தேயு நற்செய்தி ஒன்பதாவது பிரிவிலே பதினான்காவது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்பொழுது அவர்களும் நோன்பிருப்பார்கள். மேலும் எவரும் பழைய ஆடையிலே புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. ஏனெனில் அந்த ஒட்டு ஆடையை கிழித்துவிடும், கிழிசலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பைகளிலே புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் தோற்பைகள் வெடிக்கும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில் தான் ஊற்றி வைப்பர். அப்பொழுது இரண்டும் வீணாய் போகா என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு நல்ல தலைவனுக்கு எது அடையாளம் என்று சிந்திக்கின்ற பொழுது, அந்த தலைவன் தான் ஓய்வு பெறுகின்ற வயது நெருங்குகின்ற பொழுது அல்லது தனக்கு இறுதி காலம் வருகின்ற பொழுது அவன் மற்றொரு அன்பரை ஆயத்தப்படுத்தி தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்ய யார் பணிக்கின்றானோ அவனே உண்மையிலேயே சிறந்த தலைவன் என்று சொல்ல முடியும். இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்வை நிறைவு செய்ய முன்வருகின்ற காலத்திலே பேதுருவை தன்னுடைய வாரிசாக தன் பின் அந்த திரு அவையை தலைமையேற்று நடத்துவதற்கான பொறுப்பை அவரிடம் ஒப்படைக்கின்றார் என்பதை நற்செய்தி நூல்கள் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. அவர் ஒரு நல்ல தலைவனாய் இருந்ததனால் தன் பணி தன்னோடு முடிவு பெறக்கூடியது அல்ல, தனக்கு பின்னாலும் அந்த பணி தொடரப்பட வேண்டும் என்பதற்காக நீ பாறை, இந்த பாறையின் மீது நான் என் திரு அவையை கட்டுவேன் என்று சொல்லி அதற்கான வாயிலுக்குரிய அந்த தாழ்பாழை, திறவுகோலை ஒப்படைக்கின்றார் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல தலைவன்தான் உண்மையிலேயே சிறந்த தலைவனாய் இருக்க முடியும். இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட முதலாவது வாசகத்திலே, அதாவது தொடக்க நூலிலே நாம் அறிய பார்க்கின்ற ஒரு நல்ல காரியம், ஈசாக்கு தனக்கு முதிர்ந்த வயது வருகின்ற பொழுது தன்னுடைய பார்வையெல்லாம் மங்கி போகின்ற அந்த சூழலிலே தன்னுடைய மூத்த மகன் ஏசாவை அழைத்து, நீ எனக்கு பின் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முன்வர வேண்டும், எனவே நான் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர் கூறுகின்ற வார்த்தைகளை நாம் படிக்க பார்க்கின்றோம். நாம் ஆயத்தப்படுத்துகின்ற மனிதர் ஒருவேளை தகுதியற்றவராக கூட இருக்கலாம், அதற்கான திறமை அவரிடம் இல்லாமல் கூட போகலாம், அல்லது தான் தேர்ந்தெடுத்து ஆயத்தப்படுத்திய மனிதர் ஒருவேளை தனக்கு பின்னால் அந்த பொறுப்பை பெறாமல் கூட போகலாம். ஆனால் அதற்காக மனிதர்களை ஆயத்தப்படுத்தாமல் போவது என்பது தலைமைத்துவ பண்பு அல்ல. தனக்கு பின்னால் தான் தேர்ந்தெடுத்து ஆயத்தப்படுத்திய மனிதன் தன்னை போல செயலாற்றாவிட்டாலும், திறமை மிக்கவனாக இல்லாமல் போனாலும், ஒருவேளை அந்த நபரே தனக்கு பின் தகுதியுள்ளவராய் அந்த பதவிக்கு அந்த பொறுப்புக்கு வராமலே போனாலும் கூட, உண்மையான ஒரு நல்ல தலைவன் என்பவன் தனக்கு பின் அந்த பணி தொடர வேண்டும். எனவே தகுதியான மனிதர் யார் என்பதை கண்டறிந்து அவரை ஆயத்தப்படுத்தி அவரிடம் அந்த பொறுப்புகளை முறையாய் ஒப்பு கொடுத்து செல்வதுதான் உண்மையிலேயே சிறந்த தலைவனுக்குரிய நல்ல பண்பாக இருக்க முடியும். இதை ஈசாக்கு தன் வாழ்வின் வழியாக நம் ஒவ்வொருவருக்குமே அற்புதமாக கற்றுத்தருகின்றார். இத்தகைய நல்ல தலைமைத்துவ பண்பு கொண்ட மனிதர்களை நாம் பெற்றுக்கொள்ள அல்லது நாம் நம்முடைய வாழ்விலே இத்தகைய நல்ல பண்போடு பயணிக்க வரம் கேட்போம். இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். ஆமென்.